திருமணம் நடைபெறுவதற்கும் தம்பதிகள் ஒற்றுமையாக வாழ்வதற்கும் ஓத வேண்டிய திருப்பதிகம். இடம் திருமணஞ்சேரி. இறைவன் அருள் வல்ல நாகேஸ்வரர். இறைவி யாழின் மொழி அம்மை. டிஸ்கிரிப்ஷனில் இத்திருப்பதிகம் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. டவுன்லோட் செய்து பிரிண்ட் எடுத்துக்கொள்ளவும். திருச்சிற்றம்பலம். அயிலாரும் அம்பதனால் புறமூன்றும் எய்து குயிலாரும் மென்மொழியால் ஒரு கூறு ஆகி மயிலாறும் மல்கிய மணஞ்சோலை மணஞ்சேரி பயில்வானை பற்றி நின்றார்க்கு இல்லை பாவமே. விதியானை விண்ணவர்தாம் தொழுதேந்திய நெறியானை நீள் சடைமேல் நிகழ்வித்தவான் மதியானை வான்பொழில் சூழ்ந்த மணஞ்சேரி பதியானை பாடவல்லார் வினைப்பாருமே. எய்ப்பு ஆனார்க்கு இன்புறுதேனளித்தூரிய இப்பாலாய் எனையும் ஆள உரியானை வைப்பான மாடங்கள் சூழ்ந்த மணஞ்சேரி மெய்ப்பானை மேவி நின்றார் வினை வீடுமே. விடையானை மேல் உலகேழும் இப்பாரெல்லாம் உடையானை ஊழிதோறு ஊழி உளதாய படையானை பன்னிசை பாடு மணஞ்சேரி அடைவானை அடைய வல்லார்க்கு இல்லை அல்லலே. எரியார் பூங்கொன்றையினோடும் இளமந்தம் வெறியாரும் செஞ்சடையாரமிளைத்தானை மறியாரும் கையுடையானை மணஞ்சேரி செறிவானை செப்ப வல்லார்க்கு இடர் சேராவே. மொழியானை முன்னொரு நாள் மறையாரங்கம் பழியாமை பன்னிசையான பகர்வானை வழியானை வானவர் ஏத்தும் மணஞ்சேரி இழியாமை ஏத்த வல்லார்க்கு எய்தும் இன்பமே. என்னானை என்னமர் சீரிமையோர்கட்கு கண்ணானை கண் ஒரு மூன்றும் உடையானை மண்ணானை மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பொன்னானை பேச நின்றார் பெரியோர்களே. எடுத்தானை எழில்முடியெட்டும் இரண்டும் தோள் கெடுத்தானை கேடிலா செம்மை உடையானை மடுத்தார வண்டு இசைப்பாடும் மணஞ்சேரி பிடித்தார பேண வல்லார் பெரியோர்களே.
சொல்லானை தோற்றம் கண்டானும் நெடுமாலும் கல்லானை கற்றன சொல்லித் தொழுதோங்க வல்லார் நல் மாதவர் ஏத்தும் மணஞ்சேரி எல்லாமாம் எம்பெருமான் கழல் ஏத்துமே. சற்றேயும் தாமறிவு இல் சமன் சாக்கியர் சொற்றேயும் வண்ணமோர் செம்மை உடையானை வற்றாத வாவிகள் சூழ்ந்த மணஞ்சேரி பற்றாக வாழ்பவர் மேல்வினை பற்றாவே. கண்ணாரும் காழியர்கோன் கருத்தார் வித்த தன்னார் சீர்ஞான சம்பந்தன் தமிழ் மாலை மன்னாரும் மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பண்ணார பாட வல்லார்க்கு இல்லை பாவமே. திருச்சிற்றம்பலம்.